அன்பு மிக்கவர்களே, இன்று திரு அவை புனித மத்தியாசின் பெருவிழாவை கொண்டாடுகிறது. இன்றைய நற்செய்தியிலும் சரி, நமக்கு ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. நமக்கான முதல் பாராட்டு எது? என்னை யார் என்னை முதலில் பாராட்டுவார்கள்? எந்த செயலுக்காக நான் பரிசு பெறுவேன் என்று எத்தனையோ முறை நாம் சிந்தனை செய்திருக்கிறோம். வாங்க, எனக்கான முதல் பரிசு எது என்பதை வார்த்தை சுட்டி காட்டுகிறது. ஒரு பயணம் செய்வோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனது அருளும் ஆசீரும் உங்களை உங்கள் குடும்பங்களை முழுமையாக வழிநடத்த உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்புமிக்கவர்களே, நமது வாழ்வில் நாம் தன்னிறைவு கொண்டு வாழ வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கற்றுத் தருகிறார். இயேசு தனது 33 வயதில் மன நிறைவு உடையவராக இருந்தார் என்பதுதான் சாத்தியமாக இருக்கிறது. ஏனென்றால் தந்தையாம் கடவுள் கொடுத்த ஒவ்வொரு வேலையும் நிறைவு செய்த அந்த மன நிறைவை கொண்டு அவர் இருந்தார் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு உணர்த்துகிறது. அன்புமிக்கவர்களே, எபேசியர் புத்தகம் 5:20 சொல்லுவது போல, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எல்லாவற்றிற்காகவும் எப்போதும் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள் என்பது போல, அவருக்காக அவர் மனநிறைவோடு இருந்ததன் வழியாக அவர் உண்மையான பரிசை பெற்றார் என்ற உண்மை மேன்மை இங்கு உணர்த்தப்படுகிறது. அன்புமிக்கவர்களே, நமது முயற்சியால் நாம் முன்னெடுத்து வைக்கிற ஒவ்வொரு செயல்களும் முடிந்த பிறகு, நான் ஒரு வேலையை செஞ்சேன், அதை யாராவது எனக்கு பாராட்டுவாங்க, யாராவது எனக்கு பரிசு கொடுப்பாங்க அப்படின்னு நாம காத்துட்டு இருக்கோம் இல்லையா? அதற்கு பதிலாக நான் செய்த வேலை நிறைவாக செய்திருக்கிறேன் என்று மனநிறைவு கொண்டிருப்பவன் தான் முதல் பரிசை பெறுகிறான் என்பதை உண்மை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். செய்கின்ற ஒவ்வொரு வேலையிலும் மன நிறைவு, நான் நல்ல முறையில் செய்திருக்கிறேன், எனக்கு அடுத்த பாராட்டோ ஒரு பெரிய பரிசோ கிடைக்க வேண்டாம், ஆனா நான் செய்த வேலை திறம்பட மனநிறைவோடு செய்திருக்கிறேன் என்று எவன் ஒருவன் நினைக்கின்றானோ அவன் முதல் பாராட்டையும் முதல் பரிசையும் பெற்றுக்கொள்கிறான் என்பதுதான் உண்மையாக பார்க்கப்படுகிறது. பொதுவா சொல்லுவாங்க, நத்தையின் மத்தியில் ஆமையாக இருந்தாலே போதும் என்கிற திருப்தியும் மனநிறைவும் போதும் என்று நினைக்கிற இந்த உலகில் அப்படி திருப்தி நம்மில் இருக்கக்கூடாது. ஏனென்றால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு வேலையும் நாம் திறம்பட செய்யவில்லை. நத்த மத்தியில ஒரு ஆமை போல இருந்தேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா நிச்சயமா இன்று வரையிலும் நாம் முதல் பரிசு பெற முடியாது, யாருடைய பாராட்டையும் பெற முடியாது. ஏனென்றால் நம்மில் மன நிறைவு இல்லை. அன்புமிக்கவர்களே, இயேசுவில் காணப்பட்ட அதே மனநிறைவு பவுலடியார் மத்தியில் இருந்தது. 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7-8 வரை சொல்கிறது, நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன், என் ஓட்டத்தை முடித்து விட்டேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே, அதை இறுதி நாளில் ஆண்டவர் எனக்கு அருள்வார் என்று பவுலடியார் சொல்லுவது போல நாம் செய்கின்ற ஒவ்வொரு வேளையிலும் மனநிறைவு நம்ம இருக்கிற பொழுது அதில் சிறந்த பாராட்டு அதைவிட எதுவுமே இல்லைங்க. அதே போலத்தான் ஒவ்வொரு படைப்பாளியும் தான் படைத்த படைப்பில் வெகு சீக்கிரமாக நிறைவு கண்டு விட மாட்டான். செய்கிற ஒரு படைப்பை ஓகே இது அவ்வளவுதான் அப்படி நிறைவு கண்டு விட மாட்டாங்க. ஏனென்றால் they will wait. எதுக்காக அவங்க வெயிட் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, they wait for their masterpiece. அதிலே ஒரு சிறந்ததா எது வருதோ அது வர வரையும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். காந்தி அழகாக சொல்லுகிறார், முயற்சியில் தான் மனநிறைவு அடங்கியுள்ளதை தவிர அதன் முடிவில் இல்லை என்று சொல்கிறார். முயற்சி தாங்க மனநிறைவு, அதோட எண்டிலே கிடையாதுன்னு சொல்றார். எனவே எப்படி இயேசுவுக்காக தந்தையாம் கடவுள் ஒரு திட்டத்தை வகுத்து இந்த மண்ணுலகில் அனுப்பி அவர் மனநிறைவோடு அனைத்தையும் செய்து முடித்தாரோ, நமது வாழ்க்கையிலும் நம்மை படைத்ததற்காகவும் நம்மை உருவாக்கியதற்காக ஒரு நோக்கம் இருக்கிறது. அதை மனநிறைவோடு செய்து முடிக்கின்ற பொழுது நாம் முதல் பரிசை பெற்றுக் கொள்கிறோம். அன்புமிக்கவர்களே, இன்றைய புனிதர் மத்தியாஸ் அழகாக நமக்கு விளக்குகிறார். மத்தியாஸ் என்றால் கடவுளின் கொடை என்பது பொருள். இவரை பற்றி அதிகமா திருவுவிளியத்தில் இல்லை. ஆனால் இவர் திருத்துதர் பணியில் சொல்லுவாங்க, யூதாஸ் இஸ்காரியோத்துக்காக இவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவருக்கு பதிலாக 12வது சீடராக இவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு அந்த நாள் முதலிருந்து கடவுளுக்காக மனநிறைவோடு, இயேசுவுக்காக மனநிறைவோடு ஒவ்வொரு முறையும் செயலாற்றுகிறார். ஆகையால் தான் சென்ற இடமெல்லாம் வார்த்தை இவரால் போதிக்க முடிந்தது, ஆசீர் பிறக்கு கொடுக்க முடிந்தது. அன்புமிக்கவர்களே, எனது நமது வாழ்வில் மனநிறைவு தான் எல்லோருக்கும் முதல் பரிசு என்பதை உணர்ந்து கொண்டு மனநிறைவோடு ஒவ்வொரு செயல்களையும் செய்யுங்கள். வெற்றி உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் அன்புக்குரியவர்களே. எனவே ஒரு நிமிடம் நம்மை முற்றிலுமாக இறைவனிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். இறைவா, எங்கள் ஒவ்வொரு செயல்களிலும் ஒவ்வொரு வேலைகளிலும் மனநிறைவோடு செய்து முழுமையான பாராட்டை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவும். மனநிறைவு இல்லாமல் செய்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை. மனநிறைவு தான் ஒரு மனிதனை உயர்த்துகிறது என்பதை இன்றைய புனிதர் மத்தியாஸ் உணர்த்துவது போல உமது நற்செய்தி வாயிலாக மனநிறைவோடு செயல்பட எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். Praise the Lord.